இன்று நம்மால் மறக்க முடியாத ஒரு வரலாற்றுப் பாத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்மால் அச்சிலையை நினைத்துப் பார்க்கலாம். அந்த அழகிய நைல் நதியின் கரையில் சந்திரன் தன் வெண்மையை நீரில் தாக்கி குளிக்கிறது போலிருக்கும். அங்கங்கே நட்சத்திரங்கள் இமைக்கின்றன. அந்த நீண்ட நதியின் ஒவ்வொரு அலைக்கும் ஒரு கதை இருக்கிறது. ஆனால் இப்போது நாம் சொல்லப்போகும் கதை அந்த நதியை விட நெடியதொரு பெண்மணியின் வாழ்க்கை. அவள் பேரழகியவள். ஆனால் அவளின் அழகு அவளுக்கு விலை கொடுக்கவில்லை. அவளது அறிவும் அரசியல் வியூகங்களும் தான் அவளை வரலாற்றின் பக்கங்களில் நிலைத்து வைத்தன. அவள்தான் எகிப்தின் கடைசி பரோவான கிளியோபேட்ரா. கிளியோபட்ரா பிறந்ததும் அவளுடைய வாழ்க்கையின் பயணம் ஒரு அரச கதை போல் ஆரம்பித்தது. இருந்தாலும் அவள் வாழ்க்கை ஒரு சாகசமாக இருந்தது. அதிகாரத்துக்கும் காதலுக்கும் இடையே கலப்பு அரசியல், போர், காதல், மரணம் மற்றும் பதவி இழப்புகள் என அவள் முழு வாழ்க்கை. அவள் சிந்திக்கக்கூடிய பெண், பல மொழிகளில் பேசக்கூடிய அறிவாளி. ரோம் பேரரசரான ஜூலியஸ் சீசருடன் நட்பு ஏற்பட்டு பின்னர் மார்க் அந்தோனியுடன் காதல் வந்தது. ஆனால் அந்த காதலும் அந்த யுத்தமும் அவளுடைய இறுதியையும் கொண்டு வந்தது. இந்த கதை உங்கள் கனவில் வரலாம், ஆனால் இது நிஜ வரலாறு. ஒரு பழங்கால கதையை நான் மெதுவாக சொல்லப் போகிறேன். இப்போது உங்க கண்களை மூடி இந்த மெதுவான வரலாற்று பயணத்தை தொடருங்கள். இரவு நேரம், வானில் நிலா மெதுவாக நடமாட, நட்சத்திரங்கள் நிமிர்ந்து பார்க்கும் அவளைப் போல் சுதந்திரமாக ஒளிரும். நாம் இப்போது செல்லப்போகும் பயணம் ஒரு பெண்ணின் கதையாகத்தான் தெரிந்தாலும் அது ஒரு சாம்ராஜ்யத்தின் கதையும் கூட. நம்மில் பலர் கிளியோபேட்ரா என்ற பெயரை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நீங்கள் அறிந்திருப்பது கண்ணாடி, நாகம், அழகு மட்டும்தான். ஆனால் அவளது கதை இதைவிட பல மடங்கு ஆழமானது. அவள் பிறந்தாள் ஒரு சாம்ராஜ்யத்தில், ஆனால் அவளது இறுதியில் அவளது சாம்ராஜ்யமே முடிவடைந்தது. அதற்கிடையில் நடந்த வாழ்க்கைதான் இப்போது நம் இரவின் பயணம். கடற்கரை புயல் போல் கிளியோபேட்ரா வந்தாள். அழகு, அறிவு, அதிகாரத்தை ஒரே நேரத்தில் தன் கைகளில் கட்டிக்கொண்டாள். அவள் பிறந்தாள் கிறிஸ்துவுக்கு பின் அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு எகிப்திலுள்ள அலெக்சாண்ட்ரியா என்னும் நகரத்தில். அவளது குடும்பம் கிரேக்கம். ஆம், கிளியோபேட்ரா ஒரு எகிப்திய அரசியாக இருந்தாலும் அவளது வம்சம் கிரேக்கத்திலிருந்து வந்தது, புட்டோலமிக் வம்சம். அவளது தந்தை பன்னிரண்டாம் புட்டோலமி.
அந்த காலத்தில் எகிப்து அரசர்கள் சகோதரர்களுடன் சேர்ந்து ஆட்சி செய்வது வழக்கம். அவளும் அவளது தம்பியும் சேர்ந்து பட்டத்தில் இருந்தார்கள். ஆனால் அவளது சகோதரன் பதிமூன்றாம் புட்டோலமி அவளுக்கு எதிராக மாறினான். அரசவையில் சதி நடந்தது. Cleopatra நாட்டை விட்டு விரட்டப்பட்டாள். காட்டு வாழ்க்கையை எதிர்கொண்டாள். மழை காற்று வீசும் அந்த இரவில் Cleopatra தனது தேசத்தை விட்டு வெளியேற்றப்பட்டிருந்தாள். ஆனால் அவள் மனதில் ஓர் பயமும் இல்லை, மாறாக ஓர் திட்டம் மட்டும் இருந்தது. திரும்பி சென்று முடிவுகளை மாற்ற வேண்டும். அவளுக்கு ஒரு வாய்ப்பு தேவை. அந்த வாய்ப்பு ஒரு மனிதனாக அவளது வாழ்க்கையில் நுழைந்தான், ஜூலியஸ் சீசர். அந்த காலத்தில் சீசர் ஒரு ரோமன் ஜெனரலும் மிக சக்தி வாய்ந்த அரசியல்வாதியுமாக இருந்தார். அவர் எகிப்தில் இருந்தபோது Cleopatra ஒரு சின்ன முயற்சி செய்தாள். ரோமர்கள் எப்போதும் நேரடியாக அழைப்புகளை ஏற்க மாட்டார்கள். ஆனால் Cleopatra ஓர் அழகிய யுக்தியை தேர்ந்தெடுத்தாள். அவள் தன்னை ஒரு பெரிய கம்பளத்துக்குள் சுருட்டி வைத்து சீஷரின் அரண்மனைக்குள் கடத்தப்பட்டது. ராத்திரி நேரம். விழிகளைத் திறந்த சீஷர் கம்பளத்தை திறந்தபோது அவனுடைய கண்கள் திகைத்தன. கம்பளத்திலிருந்து ஒரு இளமையான பெண் வெளியேறினாள். அவள் தோற்றம் மட்டுமல்ல, பேசும் வார்த்தைகளும் பார்த்த பார்வையும் அனைத்தும் வியப்பை ஏற்படுத்தின. அந்த ஒரு சந்திப்பு ஒரே இரவில் கிளியோபேட்ராவையும் சீசரையும் இணைத்தது. அந்த தொடர்பு காதலாகவே வளர்ந்தது. ஆனால் அது ஒரு சாதாரண காதல் அல்ல. அது இரு உலகங்களின் கூட்டணி. Cleopatra ரோமின் ஆதரவை பெற்றாள். சீசர் எகிப்தின் அழகிய அதிபதியுடன் சக்தியை பகிர்ந்தார். இதன்பின் Cleopatra மீண்டும் ஆட்சிக்கு வந்தாள். ஆனால் அந்த ஆட்சி வெறும் முத்தமோ மாலையோ அல்ல. அவள் எதிரிகளை சமாளித்தாள். அவளது சகோதரனை வெளியேற்றினார். தன்னை எதிர்த்த அமைச்சர்களை தள்ளியதார். முடிவில் எகிப்து மீண்டும் அவளது கைகளில் வந்தது. அவள் ஒரு அரசியாக மட்டுமல்ல, ஒரு தந்திரவாதியாகவும் ஓர் அரசியல் வல்லுநராகவும் உயர்ந்தாள். அந்தக் காலத்தில் ஒரு பெண் இந்த அளவிற்கு சக்தி பெற்றது அபூர்வம். ஆனால் Cleopatra காலத்தை மீறியவளாக இருந்தாள். சீஷருடன் Cleopatra ஒரு மகனையும் பெற்றாள், சீஷரியன். அந்த குழந்தை இரு உலகங்களின் வாரிசு, ரோமின் வீரமும் எகிப்தின் மரபும். ஆனால் இந்த சந்தோஷம் எப்போதும் நிலைத்திருக்கவில்லை. சீஷர் விரைவில் கொல்லப்பட்டார். ரோம் குழப்பத்தில் மூழ்கியது. Cleopatra அதிர்ச்சியில் இருந்தாள்.
ஆனால் காத்திருக்க முடியாது. இன்னும் ஒரு தலைவர் அவளது வாழ்க்கையில் நுழைந்தார், மார்க் ஆண்டனி. காலம் கருத்துவிட்டது. ஜூலியஸ் சீசர் இழந்ததின் சோகத்தில் மட்டுமல்ல, எகிப்தின் சுதந்திரத்தையும் கிளியோபேட்ராவின் நிமிர்ந்த பண்பையும் சோதிக்கும்போது அவள் வாழ்க்கையில் இன்னொரு மனிதன் நுழைந்தார், மார்க் ஆண்டனி. அவர் சீசருக்குப் பிறகு ரோமில் சக்தியை பிடித்த முக்கோண அதிகாரத்தைச் சேர்ந்தவர். அழகு, வீரசாகசம், உணர்வுகள் நிறைந்தவர். ரோமின் இரண்டாவது பெரிய ஆண். ஆனால் அவர் மீது கிளியோபேட்ரா வைத்த கண்ணோட்டம் வெறும் காதல் அல்ல, அது ஒரு திட்டம். மார்க் ஆண்டனியை சந்திக்க கிளியோபேட்ரா தன்னை ஓர்தேவி போல அலங்கரித்தாள். மின் விளக்குகள், சாம்பிராணி வாசனை, தங்கக் கலசங்கள். அவள் ஓர் உயிருள்ள கலைப்பொருளாக மாறினாள். அந்த மாலையில் ஆண்டனி சொர்க்கத்தையே பார்த்தது போல உணர்ந்தார். அந்த சந்திப்பு இருவருக்கும் பிணைப்பு ஆனது. அவர்கள் வாழ்க்கையை மட்டுமல்ல, இரு நாடுகளின் எதிர்காலத்தையும் முடிவு செய்யும் கட்டத்தில் இருந்தது. மெல்ல ஆண்டனியும் கிளியோபேட்ராவும் ஒன்றாக வாழத் தொடங்கினர். காதலையும் அரசியலையும் இணைத்து வாழ்ந்தார்கள். அவர்கள் மூன்று குழந்தைகளும் பிறந்தார்கள்: அலெக்சாண்டர் ஹலியோஸ், கிளியோபேட்ரா செலீன் மற்றும் பெடோலமி பிளாடெல்பஸ். அந்த குழந்தைகள் ரோமின் இரத்தமும் எகிப்தின் மரபும் கொண்டு வந்தவர்கள். ஆனால் இந்த காதலிலும் எதிரிகள் இருந்தார்கள். குறிப்பாக ரோமில் இருந்த ஆகஸ்டஸ், ரோமின் மற்றொரு சக்தி மையம். அவனுக்கு தெரியும், கிளியோபேட்ரா ஒரு பெண் மட்டுமல்ல, ஒரு ஆபத்து. அவளால் ரோமையே உடைக்க முடியும். மார்க் ஆண்டனியும் கிளியோபேட்ராவும் சேர்ந்து மேற்கத்திய ஆட்சி அமைக்க முயன்றார்கள். ஆனால் ஆகஸ்டஸுக்கு இது யுத்தத்துக்கான அழைப்பு. அதுவே ஆரம்பமாயிற்று ஆக்டியூம் போர். கடலில் நடந்த மிகப்பெரிய சண்டை. கிளியோபேட்ரா தனது படைகள், கப்பல்கள் மற்றும் கனவுகளுடன் அந்த போரில் இறங்கினார். ஆனால் ரோமின் தாக்கம் பெரிதாக இருந்தது. மரணமும் தோல்வியும் விரைந்தன. கடலில் கிளியோபேட்ரா படைகள் ஓடியதும் ஆண்டனி மனம் உடைந்தார். அவர் தோல்வி அடைந்ததாக எண்ணி தன்னையே குத்திக் கொண்டு மடிந்தார். அந்த சின்ன நிமிடம் கிளியோபேட்ராவின் உலகம் விழுந்தது. அவள் விரைந்து வந்து அவரை பார்த்தாள். ஆனால் சிறிது நேரத்தில் மார்க் ஆண்டனி இறந்துவிட்டார். கண்ணீரில் மூழ்கிய கிளியோபேட்ரா ஒருபோதும் அதனை மறக்கவில்லை.
ஆகஸ்டஸ் வந்தபோது கிளியோபேட்ராவை கைது செய்ய திட்டமிட்டார். ஆனால் அவளுக்கு ஒரு முடிவு தேவை. அவள் ஒரு சாம்ராஜ்யத்தை ஆண்டு முடித்தாள். அவளது வாழ்க்கை, அவளது மரணமும் அவளுடைய கட்டுப்பாட்டிலேயே இருக்க வேண்டும். சிறையிலிருந்த அந்த இரவில் கிளியோபேட்ரா ஒரு பாம்பை, அஸ்ப் என்று அழைக்கப்படும் நஞ்சுப் பாம்பை கொண்டு வந்து தன்னையே கடிக்க வைத்தாள். அவளது உயிர் பறந்தது. ஆனால் அந்த மரணம் அவளது தேசத்திற்கான இறுதி வலி. அவள் இறந்தபோதும் அவளது பெயர் அழியவில்லை. இன்று வரை கிளியோபேட்ரா அழகு, புத்திசாலித்தனம், அரசியல் திறமை, காதல் இவை அனைத்திற்கும் ஓர் அடையாளமாக உள்ளார். கிளியோபேட்ரா எகிப்தின் கடைசி புலி சாதனை. ஒரு சாம்ராஜ்யத்தை நடத்திய அரசி, கையில் பாம்பு கடித்து உயிரை தானாகவே விட்ட பெண். அவளது இறப்பு ஒரு இருட்டை விட்டு சென்றது. மார்க் ஆண்டனி இறந்துவிட்டார். கிளியோபேட்ரா உயிர் இல்லை. குழந்தைகள் கைதானார்கள். அவளது அரசரசி பாரம்பரியம் முடிவடைந்தது. டோலமிக் வம்சத்தின் கடைசி அதிகாரியாக அவளுடன் ஒரு முழு சகாப்தமும் முடிவடைந்தது. ஆனால் அவளது மரபு மட்டும் அழியவில்லை. ரோமியர்கள் அவளை வெறும் கவர்ச்சிப் பெண் என்றே வர்ணித்தார்கள். பிளினி, டியோகேசியஸ் மற்றும் சில ஆண்கள் எழுதிய வரலாறுகள் அவளை ஆசைமிக்கவளாகவே வரைந்தன. ஆனால் இரண்டாயிரம் வருடங்கள் கழித்து இன்று நாம் தெரிந்து கொள்வது வேறு. கிளியோபேட்ரா ஒரு தந்திரக் கலைஞி. இரு உலகங்களையும் இணைத்தவள், கிரேக்கம், எகிப்து. அவர் ஏழு மொழிகள் பேசக்கூடியவள். அவர் ஒரு அறிஞர். இசை, அறிவியல், வரலாறு, தத்துவம் அனைத்தையும் அறிவாள். அவள் சுரங்க வழியில் வந்ததல்ல. சுறுசுறுப்பாக திட்டமிட்டு அரசியல் விளக்கத்தில் ஒரு பெண் தன்னை மேலே எடுத்து சென்றாள். ஜூலியஸ் சீசரும் மார்க் ஆண்டனியும் அவளது சாதனைகளின் ஒரு பகுதிதான். ஆனால் கிளியோபேட்ரா தானாகவே ஒரு சக்தி. அவள் காதல் புணர்ச்சி அல்ல. அவள் காதல் ஒரு சாதன நுட்பம். அவளது காதல் ஒரு கண்ணியமான செயல், தனது தேசத்தை காப்பதற்கான முயற்சி. மரணத்துக்குப் பிறகு ரோமியர்கள் எகிப்தை கைப்பற்றிவிட்டனர். கிளியோபேட்ராவின் குழந்தைகள் சிறையில் வளர்ந்தனர். சிலர் அரசியல் பணியில் முளைத்தனர், சிலர் மறைந்தனர். ஆனால் காலம் சென்றும் கலையை கடந்தும் அவள் மறக்கப்படவில்லை. ஷேக்ஸ்பியர் ஆயிரத்து அறுநூற்று ஆறு ஆம் ஆண்டில் எழுதிய அந்தோனி அண்ட் கிளியோபாட்ரா நாடகத்தில் அவள் ஒரு கருணை மிக்க நாயகியாக உயர்ந்தாள்.
திரைப்படங்களில் எலிசபெத் டேலர் போன்ற நட்சத்திரங்கள் அவளை சித்தரித்தார்கள். நூல்களில் ஸ்டேசி ஷிஃப் போன்றவர்களின் ஆய்வுகள் கிளியோபேட்ராவை உண்மையான அரசியாக மாற்றின. இன்று கிளியோபேட்ரா பெண்களின் தலைமையின் அடையாளமாக பார்க்கப்படுகிறாள். அவள் ஒரு புதிய தலைமுறை பெண்ணின் முன்னோடி. அழகு மட்டுமல்ல, அறிவும் வீரமும் கொள்கையும் கொண்டவள். அவளது சிந்தனைகள், அவளது சொற்கள், அவளது பார்வை எல்லாம் இன்றும் பேசப்படுகிறது. இன்றைய பாடங்களில் பெண்கள் உரிமை கோரும்போது கிளியோபேட்ராவும் சொல்லப்படுகிறாள். தேர்தல்களில், அரசியலில், எழுத்து, படைப்புகளில் அவள் ஓர் இன்னபிற வலிமை. இனிய இரவு அன்புள்ள நேயர்களே, இப்பொழுது இந்த கதையின் ஒரு அழகான முடிவுக்கு திரும்பியுள்ளோம். நீங்கள் கேட்டது கிளியோபேட்ராவின் வாழ்க்கை, ஒரு வரலாற்று பெண் கதையாக. இது ஒரு அழிந்த சாம்ராஜ்யத்தின் துயரமும் ஒரு பெண்ணின் கனவுகளும் தன்னம்பிக்கையும் கொண்ட பயணக் கதை. இந்த கதை உங்கள் மனதில் ஒரு நிம்மதியையும் ஆழ்ந்த சிந்தனையையும் உண்டாக்கியிருக்க வேண்டும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்படியான இன்னும் நெருக்கமான மென்மையான வரலாற்று கதைகள் உங்களுக்காக தொடரும். உங்கள் கருத்தை கீழே கமெண்ட்களில் பகிருங்கள். இந்த கதையில் எது உங்களை கவர்ந்தது? அடுத்தது யாருடைய வாழ்க்கை கதையை கேட்க விரும்புகிறீர்கள்? பிறகு சந்திப்போம் ஒரு புதிய வரலாற்று இரவு கதையுடன். அதுவரை இனிய இரவு வாழ்த்துக்கள்.